சில இளைஞர்களுக்கு கைம்பெண்ணை கைபிடிக்க வேண்டும், மணம் முடிக்க வேண்டும் என்று மனதிலே ஆர்வம் இருக்கும். அதற்கு ஜம்பு மகரிஷி வாக்கியம் அறுபத்தஞ்சாவது பாடல் ஆதாரமாக இருக்கிறது. அன்புடனே ஜோதிட நூல் ஆய்ந்துரைக்கும் அறிவுடைய மூதறிஞர் வாக்கியத்தை இன்புடனே அனுசரித்து ஜாதகருக்கே இனிதுடனே பலனுரைக்கும் விவரமெல்லாம் வன்மையாய் புகன்றாலும் சனியும் சுக்கிரன் வந்தேழில் இருந்தாலே ஜாதகன்தான் பின்னமாய் பலராலும் பழிக்கப் பெற்று விதவையுடன் சேர்ந்திருப்பான் என்று சொல்வாயே என்று பாடல். ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகன் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த விஷயத்தை மேற்கொள்வான் என்று பாடல். ஜம்பு மகரிஷி வாக்கியம் அறுபத்தஞ்சாவது பாடல். இதற்கு இது மட்டும் போதுமா என்றால் ஏழாம் அதிபதி லக்னாதிபதி பலமிழந்தால் உறுதியாக சொல்லலாம். இப்போ நிறையா திருமண பொருத்தங்கள் பார்க்கிற பொழுது இது மாதிரி அமைப்பு இருந்தால் மற்ற கிரக அமைப்பையும் பார்த்து கூர்ந்து கவனித்து பலன் சொன்னால் வாடிக்கையாளர்கள் பயன்பெறுவார்கள்.